டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் 2026ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இன்றைய புத்தாண்டில் இந்த வாரம் அது ஆங்கிலத்துக்கு முதல் நாள், தைப்பொங்கல் தமிழுக்கு முதல் நாள் என்ற இந்த தை மாதமே எங்களோட வாழ்க்கையில் ஆண்டின் தொடக்கம் அல்லது புத்தாண்டுகளாகவே கொண்டாட்டங்களாகவே அமைந்து விடுகின்றன. இந்த கொண்டாட்டங்கள் என்ன சொல்லுகின்றன? ஒவ்வொரு கொண்டாட்டமும் நல்ல சிந்தனைகளை சொல்லுகின்றன, நல்ல கோட்பாட்டு, நல்ல தத்துவத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்கின்றன. இந்த புத்தாண்டில் புதிய தொடக்கம், வலது காலை எடுத்து முன்வைப்போம் என்றவாறு பெரியோர்கள் சொல்வார்கள். இன்றைய சிந்தனையிலும் பெரும் தடைக்கல்லையும் சிறிய நெம்புகோலால் அகற்றலாம், வாழ்க்கையில் வரும் தடைகளையும் நம் உளமன பலத்தால் அகற்ற முடியுமே என்ற தலைப்பில் சற்று சிந்திக்க வேண்டும். ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு, என்னால் தூக்க முடியாது. அப்போ நான் என்ன செய்வேன்? ஒரு அளவாங்கால கொஞ்சமாக வச்சு தெண்டி நிமித்தி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி விடுவேன். வழியில் இடைஞ்சிடாரு. அது பாரமான மரக்குட்டியை உருட்டி விடுறதுக்கும் அந்த அளவாங்கால குத்தி தண்டி உருட்டி விடுவோம். இது எமது சுற்றுப்புற சூழலில் நாங்கள் அனுபவித்தது. இவ்வாறு தான் வாழ்க்கையில் கஷ்டம் வரும், தடைகள் வரும், துன்பம் வரும். இவற்றையும் இவ்வாறு எங்களை உள்ளத்தில் இருக்கிற தன்னம்பிக்கை பலம் வச்சு கொண்டு நாங்கள் நம்புகோலால் கல்லை உருட்டி விடுறோம் அல்ல மரக்குட்டியை உருட்டி விடுற மாதிரி வருகின்ற தடைகளை உருட்டி விட பார்ப்போம், அல்லது வரும் துன்பங்களை களைய பார்ப்போம். வாழ்க்கை என்று வரவிலக்கணம் என்று ஒருவரும் சொல்லவில்லை என்றாலும் பொதுவாக சொல்லலாம். சேற்றின் ஊடாக நடந்து செல்லும்போது வழுக்கி விழ வாய்ப்பு இருக்கு. அந்த வழுக்கி விழுத்தும் சேற்றில் பயணிப்பதுதான் வாழ்க்கை. அப்போ விழலாம், ஆனால் விழுந்தால் நாங்கள் தான் விழ வேண்டும், உதவிக்கு விரும்புகிறோம். ஆகவே கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், நாங்கள் துவண்டு விடக்கூடாது. எப்பன எப்பன எழும்பி முயன்று நடக்க பழகி, நடந்த பின்னர் ஓட பழகி, பறக்க பழகி, வாழ பழகும். ஆகவே எல்லோருக்கும் ஒரே சூழல் தான், எனக்கு மட்டும் வித்தியாசமான சூழல் இருக்க முடியாது. உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இப்படித்தான் வாழ்க்கை கட்டமைப்பு இருக்கு. ஆகவே இந்த வாழ்க்கையை நாங்கள் இலகுவாக்குவதற்கு பாரமானது தடைகள், அல்ல பாரமான கல்லை உருட்டி விடுறது நம்புகோல் இருக்குன்ற மாதிரி வாழ்க்கையிலே கனமானது என்ன இருக்கோ அதை கலட்டி விடுறதுக்கு சொல்லுவார். மனப்பாருக்குங்களை கொஞ்சம் குறைச்சி விடுங்க, நாலு பேர் கதையுங்கோ, உங்களை உள்ளத்தில் இருக்கிற கொட்டி விடுங்க. இது ஊருக்க சொல்கிற ஆலோசனை வேதமோத்தாக்கள் சொல்லுவார். மனதுக்கு வச்சிருக்காங்க.
அது பெரியோர்கள் சொல்கிற உளநல ஆலோசனை. மனதுக்கு ஒன்றும் வச்சுக்க சொல்லி விடுப்பா, 4 பேரோட கதை இதுதான் வீட்டில் கதைக்கிறார்கள். கதை பாரங்களை வெளியில் குறைச்சி விட்டால் மனம் லேசாக இருக்கும். தேவையற்றதில் சிந்திக்காது நாங்கள் இலக்கு நோக்கிய பயணத்தை மட்டும் சிந்தித்தோம் என்றால் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அவை அந்த உளப்பலம், அந்த நம்பிக்கையான பலத்தை வச்சுக்கொண்டு வருகிற என்னது கிரிக்கெட் பாலில் வெற்றால தட்டி விடுற மாதிரி வரும் தடைகளை தட்டி விட பார்க்கவும். அப்போ அவ்வாறான சிந்தனைகளை நமக்கு வேணும். நம்ம சூழலில் கனமான பாரமான கல்லை எப்படி இருக்கும், மரத்தை எப்படி இருக்குமோ, அதுக்கு நம்புகோல் எப்படி பார்க்கிறோம்ன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ சொல்லி வாழ்க்கையில் எந்த தடை வரும் அஞ்சாமை வேண்டும். அதுவே வாழ்க்கையில் சந்திக்கும் தடைகளை அகற்ற உதவும் நம்புகோல். அப்போ வெள்ளம் வருது என்று நாங்கள் அஞ்சினால் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டுருவோம். வெள்ளம் வருகிறது என்று அஞ்சாமல் நாங்கள் வெள்ளம் இல்லாத இடத்துக்கு நகர்வோமாக இருந்தால் நாங்கள் தப்பிடுவோம். அப்போ வாழ்க்கையில் அஞ்சாமை தான் ஊக்கமருந்து, அதை வைத்துத்தான் நாங்கள் பயணப்பட வேண்டும். ஆகவே என்னால் முடியும் என்ற துணிச்சல் தான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தால் நான் அங்கால கடப்பேன், இங்கால பாய்வேன் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் எதற்கும் அஞ்சாமல் நாம் வாழ்ந்து காட்டுவோம் என்று உறுதிமொழி எடுத்து வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.